இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையும் ரொம்ப நிதானமாகவும் செயல்படக்கூடியவங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே பல கோணங்களில் ஆராயக்கூடியவங்க. புதுசாக ஏதாவது திங்க் பண்ணணும், புதுசாக ஏதாவது சாதிக்கணும், புதிய விஷயங்களை நோக்கி பயணிக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த மகர ராசி என்பவர்களை சொல்லலாம். ஏன்னா புது விஷயங்களை கற்றுக்கிறது தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகம் பிடிக்கும். எல்லாரும் இதே வழியில் போகிறாங்க, நம்மளும் இந்த வழியிலேயே போகலாம், இந்த தொழிலையே தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க மாட்டாங்க. நம்ம ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், டிஃப்ரெண்ட்டாக யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டிஃப்ரெண்ட்டாக நிறைய விஷயங்களை செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடக்கூடியவங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களை தான் சொல்லணும். ஏன்னா நிறைய பிரச்சனைகள், நிறைய இன்னல்களை சந்திக்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்கள் தான். இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற ஏழு நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களாவது இவங்களுக்கு சாதகமாக இருக்கா அல்லது பாதகமாக இருக்கா, இந்த பாதகமாக இருக்கிற விஷயத்தை எப்படி சாதகமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரத்தோட கிரக நிலையை வைத்து பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் சூரியன் வந்து ஐந் நான்கு மற்றும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். எச்சரிக்கையாக ஒவ்வொரு விஷயத்திலையும் செயல்படணும். குறிப்பாக வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டியில் போகிறீங்க அப்படின்னா ஹெல்மெட் அணிந்துட்டு போகிறது ரொம்பவும் நல்லது. எதிர்பாராமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், அதனால் கவனமாக இருங்க. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. எதிர்பாராத இடத்துலேருந்து திடீர்னு ஒரு சில உதவிகள் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்கள் கிடைக்கும். நல்ல ஒரு வெகுமதி, நல்ல ஒரு நகர்வு, தொழிலில் நல்ல ஒரு வெற்றி, இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இருந்தாலும் கூட சின்ன சின்ன செலவுகள் திடீர் திடீர்னு வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு உதவி செய்ய உங்களுடைய நண்பர்கள் எப்பவுமே தயாராக இருப்பாங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில் ஏழாம் இடத்துல இருக்கிறார்.
ஊழியர்களாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சம்பள உயர்வு, பணப்பட்டுவாடா செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசாங்கத்துக்கு செலுத்த வேண்டிய வரி ஏதாவது இருக்குது, வரி பாக்கி ஏதாவது கொடுக்கணும் அல்லது ஏதாவது பெண்டிங் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் சரியாக கட்டுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன வில்லங்கங்கள் உங்களை தேடி வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வீண் பிடிவாதம் இந்த காலகட்டத்தில் வேண்டவே வேண்டாம். அப்படி பிடிவாதமாக நான் பண்ண மாட்டேன், நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். உங்களுக்கே சின்ன சின்ன கெட்ட பேர்கள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கக்கூடியவங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதன் பகவான் உங்களுடைய ராசியில் நான்காம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரத்தில் தேவையான உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இருந்தாலும் இந்த உதவிகள் கிடைக்கிறதுல கூட சின்ன சின்ன சிக்கல்களை சந்தித்து அதுக்கப்புறம் தான் வந்து அந்த உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எதிர்பாராமல் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில் குரு பகவான் ஐந்து மற்றும் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். எவ்வளவுதான் நீங்கள் திட்டம் போட்டு செலவு செய்தாலும் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது தலைக்கு மேலே வரும். நீங்கள் எவ்வளோ தான் பிளான் பண்ணி நம்ம இதுக்குள்ளே செலவு செஞ்சிடணும் அப்படிங்கிற மாதிரி சில சில திட்டமிடுதல்லாம் இந்த காலகட்டத்தில் செய்வீங்க. ஆனால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பாக செலவுகள் வந்து நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் செலவுகளையும் சிக்கனமாக செலவு செய்கிறது நல்லது. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கிறதும் ரொம்ப நல்லது. வியாபாரத்தை கரெக்டாக நேர்த்தியாக நடத்தணும், கரெக்டாக இதை கொண்டுட்டு போகணும், ஓரளவுக்கு லாபத்தை பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. ஆனால் அதில் கூட சின்ன சின்ன தடைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உறவினர்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கும், நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் ஒவ்வொரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா தான் ஓரளவுக்கு மதிப்பு மிக்க ஒரு நபராக நீங்கள் வலம் வர முடியும். சுக்கிரன் மூன்று மற்றும் நான்காம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் வேண்டா வெறுப்பாக சில காரியங்களை செய்வீங்க, அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சனி பகவான் உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும், மன அமைதி கிடைக்கும். இந்த குழப்பமாக இருக்கீங்களே அந்த நிலை மாறும், மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். யாராவது கடன் வாங்கி தாடா அப்படின்னு சொல்லி வந்து கேட்டாங்கன்னா உடனே போய் முதலாளாக கையெழுத்து போட்டுட்டு நான் உனக்காக ஜாமீன் போடுறேன்டா அப்படின்னு போய் போட வேண்டாம். ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இல்லை அப்படின்னா அதுக்கும் நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். பொருள் வரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது, ஓரளவுக்கு வருமானமும் இருக்கும்.
ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார். அதனால ஆன்மீக தலங்களுக்கு எங்கேயாவது செல்லலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். ஆன்மீக தலம் சென்று வரக்கூடிய ஒரு யோகமும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். அதனால ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி இந்த மகர ராசி அன்பர்கள் வாழ இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். கடந்த மாதத்தில் இருந்த பிரச்சனைகள், இடர்பாடுகள் எல்லாமே படிப்படியாக குறைந்து ஒரு நிம்மதியான வாழ்க்கை இனி வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இந்த மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய ராசியில் பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மனக்குழப்பத்தை கொஞ்சம் ஏற்படுத்துவார். குழந்தைகளை பற்றி ஒரு சிந்தனையை இந்த காலகட்டத்தில் அதிகரிப்பார். அதே மாதிரி நன்றாக பழகி வந்த ஒரு உறவுக்கிட்ட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அவங்கள விட்டு விலக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படணும். இல்லை அப்படின்னா நீண்ட நாள் பழகிய உறவை விட்டு விலகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. புதன் பகவானுடைய கரத்துவம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் முத முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள், அவப்பேறுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். உறவுகள் மத்தியில் கூட பேசும்போதும் பழகும்போதும் தடிமனான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கரெக்டாக தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நீதி தவறாமல் செயல்படுங்க. கொஞ்சம் இடர்பாடுகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானும் ராகு பகவானும் குருவை பார்ப்பதனால குடும்பத்தில் இருக்கிற நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். அதே மாதிரி எதிர்பார்த்த பண வரத்து இந்த காலகட்டத்தில் தாராளமாக கிடைக்கும். ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினைப்பீங்க, விரிவுபடுத்துங்க, ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். அஷ்டமத்தில் கேது இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் செவ்வாய் நீச்சம் அடைந்திருப்பதனால ஒவ்வொரு செயல்லையும் சின்ன சின்ன தடைகள், இடர்பாடுகள், ஒரு வியாபாரமாகட்டும் தொழிலாகட்டும் தொடங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன தடைகள் வந்து நிற்கும். ஒவ்வொரு விஷயத்துக்காகவும் அதிக முயற்சி செய்து வேலை பளுவு அதிகமாக போட்டு அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். வேலை தேடிட்டு இருக்கவங்க வேலைக்காக முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள், தடைகள் வரும். அதுக்கப்புறம் தான் அது கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பின்னடைவை ஏற்படுத்துவாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற வாரத்தில் நிறைவேறும். வியாபாரமும் ஓரளவுக்கு முன்னேற்றமாக இருக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னா சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.